Mango waffle எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மேங்கோ வேஃபில் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் நல்லா பழுத்த மாம்பழமாக ஒன்று எடுத்திருக்கேன். அரை கப் கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, கால் கப் பால், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நம்ம வந்து இந்த மாம்பழத்தில் அரை மாம்பழம் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி தோல் சீவணும் அப்படின்னா மாம்பழம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இப்படி ஈஸியாக வரும் தோல் சீவுறதுக்கு. அதாவது நீங்கள் கனிஞ்ச பழமாக இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா கட் பண்ணிவிட்டு ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாதி தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ இதை பாதியாக கட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாம்பழத்தை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பெரிய பவுலில் அந்த மாவு எடுத்துக்கலாம். கூடவே சர்க்கரையும் போட்டுக்கலாம், பேக்கிங் பவுடர். இப்போது இது ட்ரையாக இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது வனிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாம். ஆயில் இதோடய சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோடன்னா வரமாவு இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது பால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கலாம். இது பூராத்தையுமே நான் ஊற்றிடுறேன். நம்ம பால் கம்மியாக தான் எடுத்திருந்தோம், அதனால் நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்திக்கலாம். இப்போது நான் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஓரளவு கரைச்சோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக தான் பால் சேர்த்தணும். ரொம்ப தண்ணியாட்டம் ஊற்றிட்டோம்னா வேஃபில் வந்து வராது.
இந்த அளவுக்கு கரைச்சிக்கலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நான் வந்து இந்த வாஃபிள் மேக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். இது இல்லாதவங்க நம்ம தோசைக்கல்லையே பேன் கேக் மாதிரி ஊற்றிக்கலாம். வாஃபிள் மேக்கர் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறமேல் நம்ம ஊற்றிக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு, லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். அமுத்த வேண்டாம், அப்படியே லைட்டாக விடணும். இது வந்து நாலு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமேல் நம்ம ப எடுத்துக்கலாம். வேஃபில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். இதுவும் அதே மாதிரியே ஒரு நாலு அல்லது அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது சர்வ் பண்ணும்போது மேலே வந்து ஐஸ்கிரீம் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். அல்லது அதே இதுலேயே வந்து நம்ம மாம்பழத்தையும் ஹனியும் மேலே வச்சு கூட நம்ம சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து மாம்பழம் தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஹனி வந்து இதில் ட்ரிசில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மேங்கோ வாஃபிள் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.